அடுத்ததாக நாங்கள் மிக முக்கியமான விருது வழங்கும் நிகழ்வுக்கு செல்ல இருக்கின்றோம் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய டிஐசி அமைப்பானது திரு வரதகுமார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது இன்று அவர் எங்களுடன் இல்லை என்ற போதிலும் அவரினால் தமது சமுதாயத்திற்கு ஆற்றப்பட்ட சேவைகள் அளப்பெரியவை தமிழ் சமூகத்தின் மிகப்பெரிய பொக்கிஷமாக அவர் இருந்துள்ளார் எங்களின் கலை கலாச்சாரத்தையும் பண்பாடுகளையும் அடுத்த தலைமுறையினருக்கு கடத்துவதற்கு கொண்டு சேர்ப்பதற்கு அவர் ஆற்றிய பணிகள் அர்ப்பணிப்புகள் பற்றி நாங்கள் இதுவரை இதுவரை கடந்து வந்த பாதைகள் அவர்கள் அவர்களுடைய செயற்பாடுகள் மூலம் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது நாங்கள் அவரின் நினைவாக மற்றும் ஒரு விருதினை இந்த இடத்தில் வழங்கி வைக்க இருக்கின்றோம் As most of you our beloved late Mr. Bharat Kumar, who was a founder member and a former executive director of TIC sadly passed away in March 2021. This is an irreplaceable loss to the Tamil community and we are still mourning his demise given he has dedicated his entire life to the emancipation of the suppressed and was a real inspiration to us all. We are unable to forget him and we have decided to promote his legacy by holding annual intellectual conferences in his memory, we have also introduced the Bharat Kumar Memorial Award to honour people who have committed to intellectuals and experts who have worked with Mr. Bharat Kumar in the past and contributed to the Tamil community. We believe this would not only help us to pay him an appropriate tribute, but also

அவரின் பங்களிப்பு தமிழூடக வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும் அவரின் வாழ்க்கையும் நினைவுகூரும் வகையில் மூத்த செய்தி தளத்தின் நிறுவனருமான ஆசிரியர் திரு ஜெயா கோபிநாத் அவர்களை ஒரு நினைவுரை வழங்குமாறு மேடைக்கு அழைக்கின்றோம் has decided to posthumously honour the late Barmendel Taraki Sibara, a brave senior journalist, a well-known columnist for the Daily Mirror and a senior editorial board member of TamilNet. To commemorate his life and achievements, we invite Mr. Jaya Kobinath, a senior journalist and founder editor of TamilNet, to deliver a heartfelt memorial speech as well as to accept the award.

இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு சில ஒரு சில விடயங்களை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் ஆங்கிலத்திலே விலை கவிழ்த்தபடியால் சிவராமன் அவர்களை பற்றி அதற்கு முன்னர் தமிழர் தகவல் நடுவத்தை பற்றி மறைந்த சட்டர்டே ரிவ்யூ ஆசிரியர் சிவநாயகம் அய்யார் அவர்களோடு நாங்கள் குறிப்பிட்ட காலம் பயணித்திருக்கின்றோம் சிவராமன் அவரோடு பயணித்திருக்கின்றார் அவருடைய பங்களிப்பு என்பது இந்த டிஐசியினுடைய ஒரு மிக முக்கியமானவர் காலகட்டம் ஒன்பதுகளிலே ஆழமாக அவர் பணிபுரிந்திருக்கின்றார் பிறகும் தொடர்ச்சியாக ஊழல் அவர் பணியாற்றுகின்றார் அவருடைய பாதையிலே தமிழர் தகவல் நடவத்தை அடுத்த கட்டத்துக்கான ஆவணப்படுத்தல் வேலைகளே பிரித்தானியாவிலிருந்து வரதகுமார் அவர்கள் முன்னெடுத்திருந்தார் அவருடைய பெயராலே வழங்கப்படுகின்ற அந்த நினைவு விருது சிவராம மாநில சிவராம் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமானது அதற்கு முதலில் அந்த நிறுவனத்துக்கு நன்றி சொல்லிக் கொள்கின்றேன் அடுத்ததாக சிவராம் அவர்களை பற்றிய சில குறிப்புகளை நான் இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன் சிவராம் இன்றைய மனித உரிமை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற நேரத்திலே சிவராம் அவர்களோட ஊடகவியலாளராக ஒரு போராட்டத்தினுடைய வரலாற்றை தேவையை குபிசார் அரசியலை கையாளுபவராக இராணுவ விடயங்களை கையாளுபவராக அவர் இருந்திருந்தார் ஆனால் அதற்கு அப்பாலும் அவர் பல வேலைகளை கூறியிருக்கிறார் அந்த வேலைகள் அனைவரும் அறிந்தவையும் அல்ல அதனால் தான் அவர் மாமனிதராக அவர் இறுதி வரை வெளிநாட்டிலே வந்திருந்திருக்க முடியும் இங்கே வந்திருக்க முடியும் இங்கே இருக்கின்ற ஊடகங்களிலே பணிபுரிந்திருக்க முடியும் உண்மையில் வந்து ரெண்டாயிரத்தி நான்கு மாவீரர் நாள் வன்னியிலே நடைபெற்ற பொழுது தேசிய தலைவரை சிவராம் அவர்கள் விட்டு எனக்கு வந்து தொலைபேசி ஊடாக தேசியது ஒரு உடையில் சொன்னார் தேசிய தலைவர் அவருடைய கையை பிடித்து தயவு செய்து கொழும்பில் இருக்க வேண்டாம் நீங்கள் உங்களை நாங்கள் இங்கே வைத்து பாதுகாக்க முடியும் ஆனால் இங்கே இருந்து நீங்கள் செய்கின்ற வேலை உங்களால் செய்ய முடியாது அந்த பணியை ஆகவே தயவு செய்து வெளிநாட்டுக்கு போய்விடுங்கள் விரைவாக என்று தலைவர் கேட்கின்ற பொழுது அவருடைய கையை கொண்டு கேட்கின்றார் இரண்டு கைகளையும் தன்னுடைய கைகளால் பற்றியவாறு கேட்கின்றனர் கேட்கின்ற பொழுது அவருக்கு பின்னே ஒரு பக்கத்திலே பொட்டம்மான் மற்ற பக்கத்திலே தமிழ் சிறுவன் இந்த இரண்டு பேரும் பின்னேண்டை கண்ணை காட்டுகிறார்கள் ஆமோது சொல்லுங்கள் அப்பொழுது சிவராம் சொல்லுகிறார் நான் அப்படி போகப் போவதில்லை நான் கொழும்பில் இருந்து தான் தொடர்ந்து பணியாற்றப் போகிறேன் என்று சொல்லுகின்ற அதுக்கு பிறகு அவருக்கு கடுமையான வலியுறுத்தல் நாங்களும் அவருக்கு சொல்லிக்கொண்டிருந்தோம் அப்போது அவர் சொன்னார் சுயாதீனமாக செயற்படுகின்ற ஒரு தளத்திலே தான் தன்னை பணியாற்ற முடியும் தமிழ்நெட்டுக்கு அந்த வசதி இல்லை நாங்கள் சுயாதீனமாக செயல்படுகின்ற ஒரு ஊடகம் எங்கள எங்களோடு எங்களிடம் வளம் இல்லை இது இல்லை அவரை வைத்து பால் வெளிநாட்டிலே அவர்களுடைய தளத்தை கொடுப்பதற்கு ஆகவே தான் பிரித்தானியாவில் வந்து இங்கே இருக்கின்ற சில ஊடக நண்பர்களோடு பேசி சுயாதீனமாக இயங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்ப்போம் அப்படி அவர் வந்து அதைத்த பொழுது அந்த சுயாதீனம் கிடைக்கவில்லை அந்த சுயாதீனம் கிடைக்காதபடியால் தான் அவர் தேசிய தலைவர் விரும்பியதைப் போல வெளிநாட்டில் இருந்து பணியாற்ற முடியாமல் போனது அதனால் தான் அவரை நாங்கள் இழந்திருக்கிறோம் இல்லாதவற்றால் இன்று நாங்களோடு சிவராவ் இறந்திருக்கிறார் அப்படியான பல நினைவுகள் அவரிடம் இருக்கின்றது மிகவும் முறியை எடுத்துக்கொண்டு இந்த போராட்ட அரசியலே பயணித்தவர் அது பல பல ஆழமான விடயங்கள் இருக்கின்றன அவரிடமிருந்து தங்களுக்கு வந்து கொண்டிருந்த அஞ்சல்கள் அந்த மின் அஞ்சல்களிலே சொல்லப்பட்ட விடயங்கள் பலங்களிடம் இருக்கின்றன எதிர்காலங்களில் அதை மக்களுக்கு கொண்டு வருவோம் அப்பொழுது ஒரு அங்கம் இந்த போராட்டத்தின் ஆழம் என்ன இந்த போராட்டத்துக்கு பின்னால் இன்னும் புரியாது இருக்கின்ற பல விடயங்கள் என்ன இந்த போராட்டத்துக்கு உள்ளே இருந்து மேற்கொள்ளப்பட்ட துரோகங்கள் என்ன என்று பல விடயங்கள் இருக்கின்றன இந்த தன்மை என்பது மிக முக்கியமானது சுயாதீனம் என்பது அதாவது ஊடகங்களிலே பணியாற்றுகின்ற பொழுது அந்த சுயாதீனத்தை மதித்தவர்கள் தேசிய தலைவர் ஆனால் அந்த சுயாதீனத்தை குலமுடையிலிருந்து அவருடைய கட்டமைப்பில் இருந்தவர்களையும் மதித்தது கிடையாது இது சிவராமினுடைய வாழ் வாழ்வதற்கு உதாரணம் அது இங்க தெரியாத பல விடயங்கள் ஆனால் அந்த சுயாதீனத்தை எவ்வாறு நிலைநிறுத்துவது என்பதிலே சிவராம் தன்னுடைய வாழ் முழுவதும் பங்காற்றினார் அது மட்டுமல்ல மனித உரிமைகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே ஊடகவியலாளர்கள் என்பவர்கள் சாதாரண உறவைகள் அல்ல அவர்களுக்கு மிகவும் அழுத்தமான ஆபத்தான விடயங்களை எதிர்கொள்கின்றவர்கள் என்ற வகையிலே அவர்களுக்கான உரிமைகளுக்காக அவர் மிகவும் பாடுபட்டார் அதற்காக பத்திரிகையாளர்களுக்கான நிறுவனங்களை உருவாக்கினார் அவர்களுடைய அவர்களுக்கான வளப்படுத்தல்களை மேற்கொண்டார் சிவராமர்கள் இருந்த காலத்திலே தான் இலங்கையிலே பத்திரிகையாளர்கள் வந்து அதுவும் மிகவும் ஆபத்தான சூழலில் கூட மிகவும் துணிகரமாக செயற்படக்கூடிய இருந்தது அதுக்கு காரணம் அவருடைய உரிமைகள் பற்றி சர்வதேச ரீதியாக இருக்கக்கூடிய மனித உரிமை நிறுவனங்கள் ஊடகத்துறை சார்ந்த நிறுவனங்களுக்கெல்லாம் என்னென்ன விடயங்கள் அவ்வப்போது சொல்லப்பட வேண்டுமோ அவ்வளவும் திரை மறையிலிருந்து சொல்லப்படுகின்றவராக சிவராம் அவர்கள் பணியாற்றியிருந்தார் அது மட்டுமல்ல தமிழகத்திற்கான ஒரு ஊடக கல்லூரியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வன்னியிலே சென்று அதற்காக ஆழமாக பணியாற்றி அதிலே கூட அவர் உரையாற்றி இருந்தார் அதனுடைய அங்கூரார்ப்பன நிகழ்வு அந்த உரை கூட இருந்த கிடைக்காத அளவுக்கு தொலைந்து விட்டது அவர் மேற்கொண்ட அந்த உரை வன்னியிலே இப்படி பல விடயங்கள் அவரை பற்றி சொல்லிக்கொண்டே கொண்டே இருக்கிறான் அவருடைய கொலை நடந்த பொழுது அந்த கொலை கூட அவர் விரும்பிய வாரதாக நடந்திருக்கிறார் அதாவது தனக்கு எதுவும் நடக்கப் போகின்றது என்றால் அவர் ஒன்று சொன்னார் நான் இன்றைய குறிப்பிட்டதைப் போல இன்று அவருடைய பேராலே இந்த இந்த விருது வழங்கப்படுகின்றது அவர் எனக்கு என்ன சொன்னார் என்றால் தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கு கிடைத்த மிகப்பெரிய அதி உயர் தான் நினைப்பது அந்த தலைவன் என்னுடைய கையை பிடித்து கேட்டுவிட்டான் கொள்கில் இருக்காரே இங்கே வந்த இடத்துல அவனால் வந்து உங்களுடைய வேலையை செய்ய முடியாது வெளிநாட்டிலே போய் என்று சொல்லி என்னிடம் கேட்டான் அவர் கேட்டான் என்று தான் சொல்கிறார் ஏன்னா அவர் மடத்தக்களவு தமிழை கலைக்கின்ற பொழுது அன்பாக கதைப்பார் அந்த தலைவர் என் கையைப்படுத்தி இப்படி கேட்டதே என்னுடைய வாழ்வில் எனக்கு கிடைத்த பெரிய கௌரவம் இதை விட எனக்கு நீ ஒரு கௌரவம் தேவையில்லை என்று சொன்னார் ஆனால் அந்த மனிதனுடைய வாழ்வு அந்த மாமனிதனுடைய வாழ்வு என்பது மிக முக்கியமானது இன்று அண்மையிலே அவரோடு பயணித்த ஒரு ஊடகவியரான எங்களுக்கு பேரை செய்தவர் அவருடைய இருபத்தி ஐந்தாவது நிகழ்வை கனடாவிலே நிம்மலராஜன் இந்த செம்மணி படுகொலை களத்தை பற்றிய செய்திகளை உலகத்துக்கு படிப்பு வந்தவர் இந்த நிமலராஜன் அவர் சிவராமுடைய மிக நெருங்கிய ஒரு நண்பர் அவரை அவருடைய இழப்பு என்பது சிவராமை சரியாக பாதித்திருந்தது அவருடைய இருபத்தைந்தாவது நினைவு வந்து கனடாவிலே ஒரு நிகழ்வாக நடத்தப்பட்டது இந்த வருடம் ஆரம்பத்திலே அதில் பலரும் ஒன்று கூடியிருந்தார்கள் அப்பொழுது முதன் முதலாக சிவராம் அவர்களுடைய மனைவியும் அவருடைய பிள்ளைகளும் ஒரு பொது மேடையிலே கூப்பிட்டு கௌரவிக்கப்பட்டார்கள் அது ஒரு மிக முக்கியமான வடயமாக எங்களுக்கு பட்டது விமலராஜனுடைய குடும்பத்தோடு சிவராமுடைய குடும்பம் இணைந்து அங்கே அந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தார்கள் நீங்கள் இணைய ஊடகங்களிலே இணையதளங்களிலே யூடியூப்லே அதை பார்க்கலாம் அப்படியாக அந்த குடும்பத்தினருக்கு அவரின் பிள்ளைகளுக்கு குறிப்பாக இன்னவர்களினுடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதிலே அவர்கள் கொல்லப்பட்ட பொழுது அவர்கள் தன்னுடைய தகப்பன் செய்த தியாகத்தினுடைய அர்த்தம் என்ன என்பதை அந்த கூட்டத்தில் பார்த்து அவர்களுக்கு ஒரு ஒரு மன திருப்தி ஏற்பட்டிருக்கும் அதை போன்ற திருப்தி இந்த விருதிலே சிவராமர்களுடைய பிள்ளைகளுக்கு சிவராமர் அவருடைய மனைவிக்கு கிடைக்கும் என்று நான் நினைக்கின்றேன் அதற்காக தமிழர் தகவல் நடுவத்திற்கு என்னுடைய நன்றியை